நேற்று மட்டும் ஒரு 50-60 மெசேஜ் வந்திருக்கு. என்னன்னா, தளபதி தொண்டர்கள் நம்ம சொந்தம் தாங்க. தளபதி தொண்டர்கள் எல்லாருமே வந்து என்னன்னா வரிசையா சீமானண்ணனை பத்தியே போட்டுட்டு இருக்கிறீங்க, ஓகே சீமானண்ணனோட பெருமைகள் எல்லாமே அவர் நடந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் போடுறீங்க, தளபதி பத்தி ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. உங்களுக்கும் நம்ம சீமான் தம்பிகள் எல்லாமே இங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த பதிவு தெளிவா சொல்லிடுறேன். ஒரு உணர்வுபூர்வமான பதிவு என்னன்னா, ஒரு 10-15 வருஷமா, 10-15 வருஷம்னு சொல்றது அவர் ஆரம்பிச்ச அண்ணன் சீமான் வந்து இவ்வளவு டிராவல் பண்ணி வந்திருக்காரு. ஆனா ஒரு 7-8 வருஷமாவே அவரோட சித்தாந்தங்கள், தேசிய சித்தாந்தங்கள், தேசிய அதை அந்த நம்ம தமிழ் மொழிக்காக தமிழ் இனத்துக்காக போராடுற அவரோட குணத்துக்காகவே அவர் பின்னாடியே அவரோட கூட்டங்கள் சென்னையில இருக்கும்போது சரி, இங்க நம்ம ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் கொரோனா டைம்ல வந்து இங்க இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணும்போதும் சரி, அவரோட சித்தாந்தங்களை தேடி தேடி வீடியோ பார்த்த நெஞ்சம் இந்த ராஜா. இந்த மனுஷன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, அவரோட சித்தாந்தங்கள் இதை சொல்றது, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்றது, அவரோட வீடியோ வந்து யார் யாரெல்லாம் கிண்டல் பண்றாங்களோ அவங்களுக்கான பதில் எல்லாத்தையுமே வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்றது. அதனால நிறைய வந்து பகை எல்லாமே சம்பாதிச்சுன்னு வைங்களேன். சீமானண்ணனுக்காகவே அத்தனை விஷயங்களையும் நான் எடுத்துக்கிட்டேன், இவ்வளவு விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணேன். ஆனா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் வந்து நம்ம தளபதி அவர்கள் வந்து இங்க வராரு. அவருக்காக, அதாவது அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி சீமான் அண்ணன் கூட இருக்கும்போது தளபதி அவர்களும் நமக்கு வந்து உங்களுக்கே தெரியும் எந்த படம் எப்படி நாம போகணும். தளபதி தொண்டர்கள் இந்த பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே சீமானோட ஆதரவாளர்களாக இருந்தாலுமே, நம்ம சீமான் தம்பிகளா இருந்தாலுமே, நீங்களும் தளபதி விஜய்க்காக விசிலடித்தவர்கள் தான் என்பதை மறக்கவும் முடியாது, கண்டிப்பா மறக்க மாட்டீங்க, அது உண்மைதான். ஆனா திடீர்னு வந்து இவர் வராரு, அரசியலுக்கு வராரு அப்படிங்கும்போது நம்ம எடை போட்டு பார்க்க வேண்டிய சூழ்நிலையில வந்தாச்சு. எடை போட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இங்க கிடையாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சீமான் அண்ணன் வந்துட்டாரு. உடனே இதுல விஷயம் ஒண்ணு பிராங்கா சொல்றேன், சீமான் அண்ணன் இங்க இருக்காரு, அதுல வந்து எல்லாருமே இருக்கோம். திடீர்னு தளபதி விஜய் வந்த உடனேயுமே நாம மாசு, அந்த அவர் பேசின டைலாக்கு, அவருக்கு செலக்ட் பண்ண ஸ்டோரி, இது எல்லாத்தையுமே மைண்ட்ல வந்துட்டு போகும்ல. சடனாவே ஆப்வியஸா நம்ம எல்லாருமே வந்து தளபதி பக்கம் திரும்புவாங்க. அப்படிதான் சீமான அண்ணனை விட்டுட்டு நிறைய பேர் அப்படியே அம்போன்னு விட்டுட்டு அப்படியே தளபதி பக்கம் போனவங்க எத்தனையோ பேரு. தளபதி அப்ப அங்க போனவங்க மட்டும் சும்மா இல்ல, அவங்க ஒரு சேனல் ஆரம்பிச்சுக்கிட்டு தளபதி விஜயை பெருமையா பேசிக்கிட்டு இங்க சீமான் அண்ணன் அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க இன்ன வரைக்குமே. இது நீங்க பாத்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி செய்ய தோணல. ஏன்னா அது அப்படிதாங்க, என் மனசு அப்படிதான். அண்ணன் சீமானுக்காகவே சுத்தினேன். அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சீமான் அண்ணன் அங்கிருந்து தான் ஆரம்பிச்சது. உடனே அங்கிருந்து ஆரம்பிக்கும் போது இந்த சமூகத்துல, நம்ம வீட்டுல, நம்ம சொசைட்டில நடக்கிற விஷயம் வரும்போதே சீமான் அண்ணன் தான் எனக்கு கண் முன்னாடி வந்துட்டு போறாரு. அவர் தான் தனி ஒரு மனுஷனா இருந்து ஆரம்பத்து ஜெயலலிதா பீரியட்ல அம்மையார் வந்து அந்த ஆட்சி நடக்கும் போதே இவர் வந்து எதிர்ப்பு குரல் கொடுத்தவர் நம்ம சீமான் அண்ணன். அந்த டைம்ல இருந்தே அவர் யார் அது இப்படி உறக்க பேசுறாரு, ஒரு ஒரு பஞ்சம் அப்படி அடிச்சு பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஈர்க்கப்பட்டு அவர் பின்னாடி போனவன் நான். அங்கிருந்து திடீர்னு தளபதி விஜயன் வந்தோடனே அவரோட நமக்கு ஒண்ணு இருக்கும்ல, அந்த மனசு தாங்க சொல்றேன். அந்த உடனே அவரை வந்து நான் உதாசீனப்படுத்திட்டு சீமான் பக்கமே இருந்துகிட்டு தளபதி விஜய் வந்து கிண்டல் பண்றதோ இல்ல அவர் வந்து இப்படி விக்கி வச்சுட்டு சுத்திட்டு இருக்காரு, இப்ப A4 sheet பார்த்து படிக்கிறாரு அப்படிங்கிற கிண்டல் பண்ண எனக்கு மனசு தோணல. இதுதான் உண்மை. என்ன மாதிரி லட்சோதி லட்சம் பேரு இப்படி வந்து தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. சீமானனையும் குறை சொல்ல முடியாம, தளபதி விஜயும் பேச முடியாம இப்படி ஒரு சூழ்நிலையில நம்ம இருந்துகிட்டு தான் இருக்கோம். அப்படிப்பட்ட ஒருவர்ல அந்த லட்சத்துல ஒருவனா தான் நான் இருந்துகிட்டு இருக்கேன். அதாவது நிறைய வைரல் கண்டென்ட் வந்துச்சுங்க. சீமான் அண்ணன் அவர்களை வந்து கிண்டல் பண்ற மாதிரி வைரல் கண்டென்ட் வந்துச்சு. வியூஸ்க்காக நினைச்சிருந்தா என்னால சீமான் அண்ணனை பத்தி போட்டு கிண்டல் பண்ண முடியும், நான் பண்ணல. அதே மாதிரி தளபதி விஜய் அவர்களை பத்தியும் நிறைய வைரல் கண்டென்ட் கிண்டல் பண்றதுக்கு, மீம்ஸ் கிரியேட் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் வந்துச்சு. ஆனா அதுவும் எனக்கு பண்ண தோணல. ஏன்னா ரெண்டு பேருமே நம்மளுடைய ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சிகளுக்கு எதிராக வந்தவர்கள், தமிழ் மக்களின் நலனுக்காக வந்தவர்கள். ஏதாவது ஒரு விஷயத்துல ரெண்டு பேருமே விட்டு கொடுத்துட்டு வந்தாங்க. அதாவது தன்னுடைய அதாவது சுய அந்த சொகுசு வாழ்க்கையை விட்டுட்டு வந்தீங்க. இவர் வந்து படம் நடிச்சுக்கிட்டு இப்ப போனாலும் ஒரு ஹீரோவா நடிக்க முடியலனாலும் இவரோட அந்த கேரக்டர், அந்த அந்த ஆர்டிஸ்ட் அந்த கேரக்டர் சூப்பரா பண்ணக்கூடிய ஆள். அதை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் எத்தனை படத்துல நம்ம சீமான் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி இவரு சொகுசு வாழ்க்கை 200-300 கோடி சம்பளத்தை விட்டு வந்திருக்காரு. இவரும் ரெண்டு பேருமே நல்லா, அதாவது ஒரு பகைமையை பாராட்டாம நீங்க கொஞ்சம் யோசிச்சீங்கன்னா உண்மையிலுமே ரெண்டு பேருமே நீங்க அக்செப்ட் பண்ணிக்குவீங்க. ஓட்டு போடுறது யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு உங்க மனசுக்கு வரும். அது நான் அப்புறம் தனி வீடியோ போடுறேன். இப்போ இது வந்து உணர்வுபூர்வமா சொல்லணும்னு தோணுச்சு. அதனாலதான் இந்த சேனல் வந்து மற்ற சேனல் மாதிரி ஒரு பக்கம் சாஞ்சிக்கிட்டு இன்னொருத்தர் கிண்டல் அடிக்கிறதோ, இல்லை விஜய், அதாவது சீமானண்ணன் பக்கம் இருந்துகிட்டு விஜய் கிண்டல் அடிக்கிறதோ, விஜய் பக்கம் இருந்துகிட்டு சீமானண்ணன் கிண்டல் அடிக்கிறதோ, இது எனக்கு நோக்கமே கிடையாது. அப்படி பண்ணுனா நாம என்ன மாற்றத்தை எதிர்பார்த்தோமோ அந்த மாற்றம் வராது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு முழுக்க முழுக்க விஜய் அவர்களை பத்தி மட்டும்தான் பேச போறோம். ஏன் இவ்வளவு நாள் வீடியோ போடலன்னா, விஜய் அவர்களோட திட்டமிடலும் அவர்கள் அரசியலை நோக்கி பயணப்படுகிற அந்த விஷயங்கள் வந்து வரல. அவங்க வந்து உள்ளுக்குள்ளேயே அந்த பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க, அதனால வெளியே வரல. அதனால சீமானனோட விஷயங்கள் நம்ம எடுத்து சொல்ல வேண்டியது. இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் யாரையும் தரைகுறை, அதாவது ஒருமையில பேசுறதோ தரகுறைவா பேசுறதோ இந்த சேனல் நடக்காது. இவர்கள் இருவரின் என்ன செய்யறாங்க, சொசைட்டிக்காக என்ன பண்றாங்க, என்ன நடக்குது, உண்மையாவே அவங்க என்ன எதிர்பார்த்து இங்க வராங்க, மக்களுக்காக என்ன செய்ய போறாங்க, ஒவ்வொரு கூட்டத்திலும் என்ன பேசுறாங்க அப்படிங்கறது மட்டும்தான். அதே சமயத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் பொதுவான எதிரிகள் என்ன பண்றாங்களோ அவங்களை விமர்சனம் செய்யறது தப்பாது. அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே மக்களை நோக்கி மக்களின் நலனுக்காக, இந்த சேனல் மக்களின் நலனுக்காக மட்டும் எடுத்து சொல்லும். இது வந்து எங்க ஊர்ல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா உண்மையிலுமே அந்த பிரச்சனையை எடுத்து சொல்லும் அப்படிங்கிறது உறுதியா இந்த வீடியோ வழியா சொல்லிக்கிறேன். நீங்க இந்த சேனலுக்கு முத முறையா வரீங்கன்னா அது தளபதியோட தொண்டர்களா இருந்தாலும் சரி, அந்த சீமானண்ணனோட தம்பிகளா இருந்தாலும் சரி, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. இந்த வீடியோ முழுசா பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும், உந்துதலா இருக்கும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு. வீடியோக்குள்ள போலாமா? இன்னைக்கு விஜய் அவர்களோட விஷயத்தை பேசுறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து பரப்புரையை ஆரம்பிக்க போறாரு 13th September 13 செப்டம்பர்ல இருந்து ஆரம்பிக்க போறாரு. இதை எடுத்து வச்சுக்கிட்டு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 38 கூட்டங்கள் பேச போறாரு டிசம்பர் வரைக்குமே. 13ல ஆரம்பிச்சு டிசம்பர் வரைக்கும் பேச போறாரு. கிட்டத்தட்ட 3 மாசம் இருக்குது, 38 கூட்டம் தான். ஆனா அதுல என்ன விஷயங்கள் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும்தான் பேசுறாரு அப்படிங்கிறது அந்த சனியை வச்சு மட்டும்தான் இங்க பேசுறாங்க. ஒரே ஒரு நாள் மட்டும்தான் பேசுறாங்க. மற்ற அரசியல் தலைவர்கள் அவருடைய வயதுல மூத்தவங்க எல்லாருமே வந்து ஒரு நாளைக்கு 2 தர 3 தர இரவு பகல் பாராம பேசுறாங்க. இவரு மட்டும் என்ன, இவருக்கு என்ன கேடு, ஏன் இப்படி வந்து 50, 51, 50 வயசு தானே கிட்டத்தட்ட ஆகுது, 50 52 வயசு இப்படி ஆயிட்டு இருக்குது, இவருக்கு என்ன நோக்காடி இப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தரக்குறைவா பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான பதிலடி மட்டும்தான் இந்த வீடியோ. என்ன விஷயம்னு பொறுமையா கேளுங்க. இப்போ ஒரு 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 உதாரணத்தோட சொல்றேனே, உங்களுக்கு பிடிச்ச புக்ஸ் இருக்குதுன்னு வச்சுங்களேன், பிடித்த புத்தகங்கள் இருக்கு. ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் எடுத்துக்குவோம். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அவனுக்கு பிடித்த பாடங்கள்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருப்பான். அவனுக்கு பிடித்த பாடங்கள் என்னென்ன? தமிழ், இங்கிலீஷு, அறிவியல், சமூக அறிவியல், இது மாதிரி நிறைய புக்ஸ் இருந்தாலுமே அவனுக்கு பிடித்த பாடம்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும். அந்த பிடித்த பாடத்தை எடுத்து படிச்சானா அவன் வந்து அப்படியே பார்த்த உடனே மனசுல ஏறிக்கும். ஆனா பிடிக்காத பாடத்தை அவன் 7-8 தடவை படிச்சாலுமே அவனுக்கு புரியாது. அதுக்குன்னு ஒரு டீச்சர் வச்சு, டியூஷன் தனியா வச்சு அவனுக்கு மண்டையில ஏத்தி ஏத்தி நீ ஏத்தி அப்படி சொல்லி கொடுத்தா மட்டும்தான் ஏறும். இப்ப கேட்டாங்க பாத்தீங்களா கேள்வி, ஏன் சனிக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் வராரு தளபதி விஜய் அப்படின்ட்டு. இதை அப்படியே கம்பேர் பண்ணி பாருங்க. தளபதி விஜய் வந்து அந்த பிடித்த பாடம் மாதிரி, பிடித்த புக்கு மாதிரி அவர் வந்து ஒரு நாள் பேசினாவே, ஏன்னா அவர் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே அவர் புடிச்சு புடிச்சு பின்னாடியே வந்திருக்கிறாங்க. அவர் வந்து என்ன பேசுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு தடவை வந்து அவர் சொன்னாவே முடிஞ்சு போச்சுங்க. அது ஒரு நாளைக்கு, அதாவது பிடிக்காத புத்தகத்தை நம்ம படிச்சு 7-8 முறை படிக்கிறோம்ல, அது படிச்சாலும் நமக்கு புரிய போறது கிடையாது. அது மாதிரிதான் மற்ற அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அப்படியே 7-8 தடவை சொல்லிக்கிட்டே இருக்கு, திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே, எனக்கே உன்னை பிடிக்கலையா, நீ 7 தடவை சொன்ன என்ன, 10 தடவை சொன்ன என்ன, எனக்கு ஏற போறதுன்னு கிடையாது. ஆனா எங்களுக்கு பிடிச்ச தலைவர் வராரு, அவர் வாரத்துல ஒரு தடவை வந்தாலும் ஒரே ஒரு தடவை அவர் என்ன சொல்றாங்க கருத்து மனசுல, மக்கள் மனசுல ஆழமா பதிஞ்சிரும். அது போதுமே. அதுக்காக தான் அவர் வந்து வாரத்துல ஒரு நாள் வராரு. இன்னொரு விஷயம் சொல்றேன். மற்ற அரசியல் நீங்க வந்து பொதுக்கூட்டங்கள்லாம் பார்த்திருப்பீங்க, அந்த பொதுவெளியில வந்து பார்த்திருப்பீங்க. அங்க ஒரு மேடை போட்டு தலைவர் பேசிக்கிட்டே இருப்பாரு. இங்க ஒரு மக்கள் வந்து யாரோ ஒருத்தர் ஒரு காய்கறி கடைக்கு போயிட்டு அப்படியே பையன் என்னன்னா, இங்க என்னது மேடை நடக்குதா, ஓகே, இந்த கட்சி நடத்திட்டு இருக்குதா, சரி ரைட், அப்படியே கிராஸ் ஆகி போயிடுவாங்க. ஆனா அதே இடத்துல தளபதி விஜய் அந்த இடத்துல நின்று பேசுறாருன்னு வச்சுங்களேன், அதே காய்கறி வீட்டுக்கு வந்து காய்கறி ஜாமான் மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு போறவங்க இப்படியே போயிட்டு இப்படியெல்லாம் போக மாட்டாங்க, இப்படி பார்த்துட்டு இப்படியெல்லாம் போக மாட்டாங்க. திரும்பி நின்று ஓ தளபதி விஜயா என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்ராக்ஷன், அந்த ஒரு அப்சர்வேஷனுக்கு வந்து கொண்டு வர்றது வந்து தளபதியோட அந்த ஒரு பவர் அவர்கிட்ட இருக்குது. அந்த பவரை கொண்டு வந்தவர் தளபதி விஜய். அதனாலதான் அவர் வந்து ஒரு நாள் வந்தாலே போதும், அவர் சொல்ல வேண்டிய விஷயத்த கம்ப்ளீட்டா சொல்லிட்டு போயிடுவார்.
இன்னொன்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறீங்க, சனிக்கிழமை சனிக்கிழமை தான் பிடிக்கிறாரு அவரு, சனிக்கிழமை பிடிச்ச தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. சனீஸ்வரனை சாதாரண எடை போட்டுறாதீங்க. சனீஸ்வரன் யாருன்னு தெரியுமா? அதாவது அவர் ஒரு சனி பிடிச்சாருன்னா அவர் வந்து மக்கள்கிட்ட, அதாவது ஒரு ஒரு குடும்பத்திலேயோ இல்லை ஒருத்தருக்கு வந்து சனி பிடிக்குதுன்னா அவர் வந்து அவங்க கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கத்தை விட்டு ஒழிக்கிறதுக்கு சனி வந்து அந்த பாடத்தை சொல்லி கொடுப்பாரு. இதெல்லாம் தப்பு செஞ்சுட்டு இருக்கப்ப உனக்கெல்லாம் இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்து நான் அந்த பாடத்தை திருத்துறேன் அப்படின்னு சொல்றதுதான் சனீஸ்வரன். ஆனா அவர் திருத்திட்டு அந்த மனுஷனை நல்வழிப்படுத்திட்டு மட்டும் போவாரு, போகும்போது அள்ளி கொடுத்துட்டு போவாரு. அதுதான் சனீஸ்வரன். அந்த இடத்துல நீங்க சொன்னதுக்கு அவன் மட்டும்தான் இந்த பதில். அவர் வந்து சனிக்கிழமை பிடிச்சது, நாட்டையே சனி பிடிச்சது அப்படின்னு. அவர் சனி பிடிச்சது இல்ல, கெட்ட விஷயத்தை அழிச்சு அப்படியே தூக்கி எறியறதுக்கும் நல்ல விஷயத்தை கொடுத்து இன்னும் மேல் மேலும் அவரோட அந்த தமிழ்நாட்டு மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துக்கு வந்தவர் தான். அதை போய் தப்பா பேசிட்டு இருக்க கூடாது. ஓகேவா? இது ரெண்டாவது விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கூட்டம் கூடும் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. கூட்டம் கூடும், ஆமா கூட்டம் கூடதான் செய்யும். ஏன்னா நீங்க கூட்டுற கூட்டத்துல ஒருத்தன் கூட வரமாட்டேங்கிறான். நீங்க கூட்டுற கூட்டத்துல ஒரு கிடம் வேணும்னா அதனால நீங்க எந்த இடத்த வேணாலும் மேடை போட்டு பேசலாம், அங்க இருக்கிற 10 பேர், அதனால மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. ஆனா இவர் வந்தாலே அங்க ஒரு கடல் அலை மாதிரி அத்தனை பேர் வந்துடுறாங்க. அப்போ அந்த இடத்த வந்து கூட்டம் கூடும், மக்களுக்கு ஒரு தொந்தரவா இருக்கும். வாரத்துல 7 நாளும் அவர் பேசுறதாவே வச்சுக்குவோம். 7 நாளும் அவர் மேடை போட்டு பேசுறாரு. தமிழ்நாட்டுல அவரோட கெப்பாசிட்டி இருக்கு, அவரோட பேச முடியும். அப்படி பேசும்போது அங்க இருக்கிற அந்த தொண்டர்களும் சரி தமிழ்நாட்டு மக்களும் அந்த கூடி நின்று பார்க்கும்போது மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் வருமா வராதா? அந்த ஒரே ஒரு காரணத்தை கருத்தில் வச்சுக்கிட்டு தான் அவர் வந்து முதல்ல ஓகே வாரத்தில் ஒரு நாள் போதும், அதாவது மருத்துவமனை அருகிலேயோ இல்லை நமக்கு தெரிஞ்சோம் ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ல ஒரு ஸ்கூல்ஸ் இது மாதிரி காலேஜஸ் எல்லா மாதிரி கல்லூரிகள் எல்லாமே இருக்கும். அந்த இடத்துல இவர் மேடை போட்டு பேசிட்டு இருந்தாருன்னா வாரம் ஃபுல்லா எல்லா மக்களுக்கு இடையூறா இருக்குமா? அடுத்து ஒரு 3 மாசத்துக்கு அப்படியே ஸ்தம்பிச்சிரும் தமிழ்நாடு ஃபுல்லா. எங்கெங்கெல்லாம் மேடை போடுறோம், எந்த மாவட்டத்துல மேடை போட்டு பேசுறாரோ இல்ல அவர் வந்து பிரச்சார வாகனத்துல பேசுறாரோ அந்த இடத்த கூட்டம் கூடி மக்களுக்கு கண்டிப்பா தொந்தரவு வரும் அப்படிங்கிறது மட்டும் நிதர்சனமான உண்மை. அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு தான் தளபதி விஜய்ங்கிறனாலதான் அவர் வந்து வாரத்துல ஒரு நாள் போதும். அந்த ஒரு நாள்ல வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் பிடிச்ச பாட புத்தகம் தமிழ்நாட்டு மக்களுக்கு, அதனால நான் வந்து நின்று அந்த விஷயத்த சொன்னாவே மக்கள் புரிஞ்சுக்குவாங்க வாரம் ஒரு நாள். அது ஒண்ணு. இன்னொன்னு, நான் பேசுற சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அமரா உட்காந்து வீடியோ போன்லயோ இல்ல ரிப்பீட் பண்ணி நம்ம டிவியில லைவ் டெலிகாஸ்ட் நமக்கு சேனல் தான் நிறைய இருக்குது, அவங்க திருப்பி திருப்பி போடுவாங்க, பார்த்து புரிக்கிறது அவங்களை சிந்திக்கிறதுக்கான ஒரு டைம் அந்த இடத்துல இருக்குது. ஓகே தளபதி விஜய் இது சொல்லிட்டு இது உண்மையா பொய்யா, அதை விட இன்னொன்னு எதிர்கட்சிகள் வந்து அதுக்கு என்ன ரியாக்ட் பண்றாங்க, உடனே இன்னைக்கு பேசிட்டு நாளைக்கு உடனே பேசினா எதிர்கட்சிகள் என்ன ரியாக்ட் பண்றாங்க, ரியாக்ட் பண்றது மீன்ஸ் அவங்களுக்கான பதிலும் மக்களை எதிர்பார்ப்பாங்களே. இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒண்ணு பேசிட்டு இருக்காரு அப்படின்னா அடுத்த நாள் வந்து எதிர்கட்சிகளோ இல்ல அவங்களுக்கு பிடிக்காத கட்சிகளோ பேசுறதுக்கான ரியாக்ஷன் வந்தாதானே மக்களை. இப்ப நான் பேசுறேன்னா ஒரு சைடா நின்று பேசக்கூடாது, ஒரே தரத்தை பேசிட்டு இருக்கணும். உங்களுக்கு வந்து ஓகே இவர் என்ன பேசுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து உங்களுக்கு தெரியணும். அந்த தெரியிற விஷயம் தான் அந்த மீதி இருக்கிற 5-6 நாளும், அந்த 5-6 நாளும் அனலைஸ் பண்ணுவாங்க. இவர் பேசுறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற அனலைஸ் பண்ணி எதிர்கட்சிகள் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டு மக்களே புரிஞ்சுக்கணும். நான் உண்மையா சொல்லிக்கிறேன், அடுத்த ஒரு 3 மாசத்துக்கு தளபதி விஜயோட பேச்சுக்கள் மக்கள் மனசுல பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். மற்ற கட்சிகளும் இவரை சமாளிக்க முடியாமல் புது புது மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் வரும், மக்கள் நலனை சிந்திப்பார்கள். தளபதி விஜய் ஜெயிக்கிறாரு இல்ல அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனா அவர் வந்து அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துறாரு அப்படிங்கிறது மட்டும் நிதர்சனமான உண்மை. இன்னொரு விஷயத்தை என்ன சொல்லிருக்கேன்னா, இப்போ தளபதி விஜய் வரலின்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாங்க இவங்க? எப்பயுமே இலவசம் மாதிரி இலவசம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, நாமளும் இலவசம் மாதிரி வாங்கிட்டே தான் இருப்போம். இது மட்டும் தான் நடக்குமே ஒழிய புதுசா ஒண்ணு நடந்துட்டு போகுது. ஆனா இப்ப எல்லாமே அவங்களும் மண்டையை போட்டு யோசிக்கணும். இப்போ ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது, ஒவ்வொரு படமும் ஏதோ கண்ட எதை போட்டாலும் இந்த மக்கள் பாக்குறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனா அதுக்கான ஒரு காம்படிட்டர் ஒரு படம் வந்துச்சுன்னு வைங்களேன், ஒரு பக்காவான மாஸ் படம் வருது, இல்ல பக்காவான ஒரு ஸ்கிரீன் பிளே படம் வருது வந்துச்சுன்னா, இந்த எந்த படம் எடுத்தாலும் மக்கள் பார்ப்பாங்கடா அப்படின்னு சொல்ற அந்த டைரக்டரோ அந்த ப்ரொடியூசரோ கொஞ்சம் யோசிப்பான்ல, நாம ஒரு நல்லா யோசிக்கணும்ப்பா, நல்லா மூளையை கசக்கணும்ப்பா, நல்லா உடல் உழைப்பு செய்யணும், ஹீரோ உடல் உழைப்பு செய்யணும், வில்லன் உடல் உழைப்பு செய்யணும், இத்தனையும் கஷ்டப்பட்டு கொண்டு போனாதான் மக்கள் பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு எஃபர்ட்டை அந்த எதை இப்ப எந்த கதை எடுத்தாலும் படம் ஓடும்னு சொன்னா அந்த டைரக்டர் ப்ரொடியூசர் யோசிப்பால. அங்கதான் இங்க அரசியல் களத்துல நடக்குது. தளபதி விஜய் மட்டும் வரலையே அப்படின்னா இந்த மக்களுக்கு என்ன அந்த பணத்தை கொடுத்தா போதும், ஓட்டு போட்டு போயிருவாங்க அப்படின்னு யோசிக்காம இந்த ஆளை தளபதி எப்படியா சமாளிக்கிறது, இவர் சொல்ற விஷயத்த மக்கள் மனசுல எப்படியா அழிக்கிறது, இல்ல இவர் சொன்ன விஷயத்தை விட மக்கள் நலன் திட்டங்களை என்ன நல்ல நல்ல திட்டங்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மூளையை கசக்கி மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை அவங்க புதுசு புதுசா கொண்டு வருவாங்களா? இவர் ஜெயிக்கிற தளபதி விஜய் ஜெயிக்கிறாரோ இல்லையோ, சீமான் அண்ணன் ஜெயிக்கிறாரோ இல்லையோ, நம்ம ஆண்ட ஆளுகின்ற கட்சிகள் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் முன்பை விட இப்பொழுது நல்ல நல்ல திட்டங்கள் வரும் என்பது உறுதியா சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவோட முடிச்சுக்கிறேன். நீங்க இந்த சேனலுக்கு முத முறையா வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. மறக்காம எங்களுக்கு ஆதரவு தரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.